இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் அழிக்க முடியாத கருப்பு கரை படிந்து இன்றுடன் நாற்பத்தி இரண்டு வருடங்களாகின்றன. சமாதானத்துடன் நல்லிணக்கத்துடன் வாழ்ந்த இலங்கை மக்களை அரசியல் பேராசையால் பிளவுபடுத்தி பேரவலம் நடந்தேறிய கருப்பு ஜூலைக்கு இன்றுடன் நாற்பத்தி இரண்டு வருடங்கள். அன்று வன்முறையாளர்களால் எமது நாட்டின் அப்பாவி பொதுமக்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர், உடைமைகள் அழிக்கப்பட்டன. அன்றைய சம்பவத்தை யாரும் இலகுவில் மறந்துவிட முடியாது. இதன் பின்னணி வரலாற்றில் இரத்த கரை படிந்த ஈவிரக்கமற்ற அத்தியாயமே உள்ளது. எனினும் வரலாற்றை கூர்ந்து கவனித்தால் இது ஒரு சாதாரண நிகழ்வல்ல என்பது தெளிவாக புலப்படும். சுதந்திரத்தின் பின்னர் பல தசாப்தங்களாக எமது நாட்டை வழிநடாத்திய அரசியல்வாதிகள் எடுத்த தீர்மானங்களும் அவர் தம் நடவடிக்கைகளும் ஒற்றுமையாக இருந்த எமது சமூகத்தை பிளவுபடுத்தியதே அந்த அவலத்தின் பின்னணியாகும். அவ்வாறான தீர்மானங்களை எடுத்த அரசியல்வாதிகளின் அரசியல் அதிகார இருப்பு இறுதியில் உறுதியானது. அவர் தம் குடும்பத்துடன் எமது நாட்டின் அரசியலில் தமது இருப்பினை தக்க வைத்துக் கொண்டனர். ஆனால் நாட்டுக்கு நடந்தது என்ன? நாட்டு மக்கள் பிளவுபட்டனர். நாட்டின் பொருளாதாரம் முழுமையாக வீழ்ச்சி அடைந்தது. அதிகார வெறி பிடித்தவர்களுக்கு அடிபணியாமல் கருப்பு ஜூலையிலிருந்து தோன்றிய காட்டுமிராண்டித்தனத்தை தோற்கடித்த உன்னத மக்களையும் நினைவு கூற வேண்டும். சிறுபான்மையினர் வன்முறையினை எதிர்கொண்ட போதே இன மத பேதங்களை மறந்து சகோதரர்களை, நண்பர்களை, அயலவர்களை பாதுகாத்த மக்கள் என்றென்றும் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள். தேசிய சிந்தனை மற்றும் சகோதரத்துவ உணர்வின் உந்துதலால் அன்று காப்பாற்றப்பட்ட உயிர்கள் இந்த நொடிவரை எமக்கு கற்பிக்கின்ற படிப்பினைகள் அர்த்தமிக்கவையாகும்.